மக்கள் மோ போராட்ட முன்னணியின் நிறைவேற்று குழு உறுப்பினர். நாங்கள் இந்த பொது தேர்தலில் போட்டியிடுவதற்கான காரணம் விசேடமாக உங்களுக்கு தெரியும். இலங்கை வரலாற்றில் எழுபத்தி ஆறு வருடங்கள் வரலாற்றில் பொதுமக்கள் ஒரு பெரிய மாற்றத்தை எதிர்பார்த்து மக்களின் இறைமையை பயன்படுத்தி அவர்கள் ஒரு மாற்றத்தை ஆரம்பித்த இந்த காலப்பகுதியில் அநேகமானவங்க எதிர்பார்த்தாங்க இருநூற்றி இருபத்தஞ்சு பேரும் தேவையில்லை. ஏன்னா மக்களோட அபிலாசைகள் ஒழிப்பதில்லை. தனிப்பட்ட விருப்பு வெறுப்பு, கொள்கை இல்லாத தன்மை, மக்களுக்கு நன்மை செய்யும் வேலைகளிலிருந்து பின்வாங்க போன்ற காரணங்களால் பொதுமக்களால் இருநூற்றி இருபத்தஞ்சு பேரும் வெளியேற்ற வேண்டும் என்ற கருத்து இருந்தது. அதன் அடிப்படையில் ஏற்பட்ட மாற்றங்கள் நாங்கள் பார்த்துருக்கிறோம். அதன் அடிப்படையில் எங்களுக்கு இந்த ரணில் விக்ரமசிங்க உட்பட பொருளாதார சுரண்டலுக்கு உட்பட்ட அந்த குழுக்களை விரட்டியடித்து மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கிறாங்க. இப்பொழுது இந்த பாராளுமன்றத்தில் எதிர்கட்சி என்ற ரீதியில் நாங்கள் ஒரு வலுவான அரசாங்கத்தின் மக்களுக்கு எடுக்க வேண்டிய நன்மைகளை மிகவும் ஆணித்தரமாக கதைத்து அந்த மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வலுவான எதிர்க்கட்சி தேவையாக இருக்கிறது. ஏன்னா உங்களுக்கு தெரியும், எதிர்க்கட்சிகள் இருந்தவங்க அநேகமான பேர் பதினெட்டாம் யாப்பு, பத்தொன்பது யாப்பு, இருபதாம் யாப்பு போன்ற ஒன்றுக்கொன்று முரணான யாப்புக்களுக்கும் வாக்களித்து அவங்களுக்கு எதுக்கு நாங்கள் வாக்களித்தோம் என்று தெரியாத சூழ்நிலை தான் அநேகமான இருந்திருக்கிறாங்க. அந்த வகையில் அது மக்களுக்கு நன்மை பயிற்சிச்சா அல்லது குறிப்பிட்ட நபர்களுக்கு நன்மை பயிற்சிச்சாங்க எல்லாருக்கும் தெரியும். ஆகவே மக்கள் இன்னும் மாற்றத்தை எதிர்பார்க்குறாங்க. இந்த முறை பாராளுமன்றத்தில் ஒரு வலுவான அரசாங்கத்தை சவாலுக்குட்படுத்தக்கூடிய, அந்த சவாலுக்குட்படுத்தி மக்களுக்கு கிடைக்க வேண்டிய நன்மைகளை விசேடமாக எங்களது நாட்டில் இந்த பொருளாதார நெருக்கடிக்கு முக்கியமான காரணமான இருந்த இனப்பிரச்சனை, பொருளாதார முறைமை போன்றவற்றை மாற்றி அமைக்கிறதுக்கு மக்கள் வலுவான ஒரு எதிர்க்கட்சியை தேடிக்கொண்டிருக்கிறாங்க. ஆகவே அந்த வலுவான எதிர்க்கட்சியாக நாங்கள் போராட்ட காலத்திலே அந்த போராட்டத்துக்கு தலைமை தாங்கியவர்களில் ஒருவர்கள் நாங்களும். அதேநேரம் அந்த மாற்றத்தை எப்படி வ ஒரு வளமான இலங்கையை கட்டியெழுப்பதற்கு எவ்வாறான தலைமைத்துவம் இருக்க வேண்டும் என்று அந்த போராட்ட காலங்களில் மக்கள் மத்தியில் இந்த விதையை விதைத்தவர்களில் நாங்களும் ஒருவர்கள். ஆகவே இது பாராளுமன்றத்தில் ஒலிக்க வேண்டும், பாராளுமன்றத்திலையும் இந்த மாற்றத்தை நாங்கள் ஏற்படுத்த வேண்டும் என்ற ரீதியில் நாங்கள் மக்கள் போராட்ட முன்னணி என்ற ரீதியிலையும் போராட்டத்தில் பங்கு கொண்ட அநேக முகங்கள் என்ற ரீதியிலும் நாங்கள் இந்த முறை இந்த தேர்தலில் நிற்கிறோம். ஆகவே நாங்கள் மக்கள் எதிர்பார்க்கிற ஒரு வலுவான எதிர்க்கட்சி, ஒரு அரசாங்கத்துக்கு சவால் விடுத்து மக்களுக்கு நன்மை பயக்கக்கூடிய மாற்றங்களை கொண்டு வரக்கூடிய எதிர்க்கட்சியை உருவாக்குவதற்கு மக்கள் போராட்ட முன்னணிக்கு நீங்கள் வாக்களித்து இங்கு இருக்கும் இந்த உறுப்பினர்களையும் பாராளுமன்றத்துக்கு அனுப்பி அங்கு கொள்கை பற்றுடைய விலை போகாத நாட்டிற்கு நன்மை பயக்கக்கூடிய இந்த தேசிய இனப்பிரச்சனையை தீர்க்கக்கூடிய எல்லோரும் சமத்துவமாக வாழக்கூடிய இடதுசாரி கொள்கையை வலுவாக பின்பற்றக்கூடிய இந்த அரசாங்கத்திற்கு ஒரு வலுவான எதிர்க்கட்சி உருவா உருவாக்குவதற்கு உங்களது வாக்குகளை அளித்து இந்த தேர்தலில் கொள்கை பற்றுடைய விலை போகா போகாத பாராளுமன்ற உறுப்பினர்களை நீங்கள் தெரிவு செய்து அனுப்ப வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். அதற்கான வேண்டுகோளை நாங்கள் உங்களுக்கு விடுக்கிறோம். நன்றி.